இல்லை.
குழந்தையிலே
இலையில சாதம் வைத்தால் என்னோட எடுத்து உண்ண குழந்தை இல்லை.
சாதம் வைத்தார் குழந்தையிலே
பிள்ளையில்லா சாப்பாடு, பிள்ளையில்லா சாப்பாடு புழுவாக தெரியுதையா
சாப்பாடு தெரியுதையா.
எம்மன்னா, புழுவாக தெரியுதையா தெரியுதையா.
பிள்ளை இல்ல சாப்பாங்காடு சாப்பாடு ஏ சாப்பாடு புழுவாக தெரியுதையா தெரியுதையா எனக்கு புழுவாக தெரியுதையா தெரியுதையா. ஏ
பெருமதிப்பிற்குரிய ஐயனூர் மாநகரத்தில் பக்கத்து வீட்டுல போய் பாருங்க, அந்த அக்காளுக்கு அஞ்சாறு பிள்ளைய பிள்ளைகளை தெருவில் விளையாடிக்கிட்டு இருக்கு.
ஆ என்ன? ஆமா, அஞ்சாறு பிள்ளையா ஆ
அந்த அம்மா கும்பாவுல சாதம் வைத்து கொண்டு வருகிறார்.
ஆமா
அந்த பிள்ளை அப்படியே வந்து கும்பாவுல அள்ளி சாப்பிடுது பாருங்க.
ஆமா, ஓட்டமா ஓடியாந்து அள்ளி சாப்பிடுது.
கூட அள்ளி சாப்பிடும் போது மண்ணு கையோட அள்ளி சாப்பிடும் போது அந்த சாப்பாடு எவ்வளோ ஒரு ருசியா இருக்கும்.
ஆ ஆ ஆமா ஆமா, அந்த மண்ணு கல்லுமா அள்ளி சாப்பிடும் போது எவ்வளவு ருசியா இருக்கு.
அதுதானே ஒரு தாய்க்கு பெருமை, அதுதானே ஒரு ருசியான ஆகாரம், அமுதமா தெரியுமே.
ஆமா, அதுதான் பெருமை. ஆ ஆ தெரியும்.
அப்படி போல எனக்கு பிள்ளையை சாப்பிடுவதற்கு பிள்ளை இல்லையா?
பிள்ளை இல்லையே சாமி.
வட்டிலில் சாதம் வைத்தால் என்னோட வாரி உண்ணுவதற்கு குழந்தை இல்லையே சுவாமி, பிள்ளையை வர எனக்கு வேணும் சுவாமி என்று நாகராஜன் சொல்லும் போது நாகராஜன் சொல்லுகிறான், எம்மா பெண்ணை நாகை கண்ணி, உனக்கு பிள்ளை தானம்மா வேணும், இன்று ஒரு நாளைக்கு மட்டும் பொறுத்துக்கொள், நாளைக்கு தேர விடியட்டும்.
ஆமா, குழந்தை வேண்டும். ஆமா, சொல்லக்கூடிய வேளையில் ஆ என்ன என்ன? ஆமா, பிள்ளை தான் வேணும். ஆ ஆமா ஆமா, ஆண் குழந்தை வேணும்னா ஆண் குழந்தை.
உனக்கு ஆண் குழந்தை வேணுமா இல்ல பெண் குழந்தை வேணுமா?
ஆ பெண் குழந்தை.
எம்மா செவத்த பிள்ளைய வேணுமா, இப்படிப்பட்ட கருத்த பிள்ளைய வேணுமா?
என்ன? ஆ ஒரு சோப்பேன்னு பிள்ளை வாங்கிட்டு வாங்க.
சோப்பேனு பிள்ளை வரம்மா. சுவாமி பிள்ளை வாங்கி கொண்டாந்து இங்க தரப்போறீங்களா?
என்ன? ஆமா, பிள்ளைய வாங்க தந்துட்டு நீ பாட்டு வளர்த்துக்கிட்டே.
பணம் கொடுத்து ப குழந்தை வாங்கி கொண்டாந்து வளர்த்தாலும் அது நம்ம பிள்ளையாகுமா சுவாமி?
ஆமா, ஆகாது சாமி.
ஐயா பணத்துக்கு பிள்ளை வாங்கு பந்தலில விட்டமான பந்தல் நிறைந்திடுமோ, பார்த்த சனம் ஒப்பிடுமோ, காசுக்கு பிள்ளை வாங்கி கடவீதியில் விட்டமாறா கடவீதி நிறைந்திடுமோ, கண்ட சனம் ஒப்பிடுமோ, சொத்துக்கு பிள்ளை வாங்கி சன்னதியில விட்டமானார் சன்னதி நிறைந்திடுமோ, சன்னதி நிறைந்திடுமோ, சாதிசனம் ஒப்பிடுமோ.
சன்னதியும் நிறைந்திடுமோ சன்னதியும் நிறைந்திடுமோ சாதி ஜனம் ஒப்பிடுமோ.
குழந்தை வாங்கி கொண்டாந்து தந்து நான் வளர்க்கவா சுவாமி?
ஆ ஆமா.
பிள்ளைன்னு சொன்னா பாதவத்தி சண்டாளி நாகக்கண்ணி இந்த வயிற்றுல தான் பிள்ளை பெற்று வளர்க்க வேணும்.
என்ன என்ன அவன் இந்த இந்த வயிற்றுல தான் வைக்கணும்.
எந்த வயிற்றுல?
எந்த வயசுல?
இந்த இந்த வயிற்றுல.
அந்த வயசுலயா?
ஆ
அந்த வயசுல ஆனா பார்த்தா பிறக்கும் போதுதான் இருக்கு.
பெற்றுடணும் எப்படி இருந்தாலும் இந்த வயிற்றுல.
இப்போ ஒரு ஆறு மாசம் இருக்கும்போது தெரியுது.
ஆ
அது பிறந்ததுதான்
அது ஆறு வருஷமா அப்படித்தான் இருக்கு. ஆறு மாசம் இல்ல, ஆறு மாசம் இல்ல, ஆறு வருஷம்.
ஆறு வருஷம் அப்படிதான் இருக்கும். அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது.
அது அஞ்சாறு வருஷமா அது அப்படிதான் இருக்கு.
ஆ என்ன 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 சொல்லுகிறா?
அவன் அது போல நாகக்கண்ணி சொல்கிறாள், நான் மாதவத்தி சண்டாளி, ஆடோ பெண்ணோ என்னுடைய வயிற்றிலே நான் குழந்தை பெற்றெடுக்க வேண்டும்.
ஆ பெட்டி எடுக்க வேண்டும் ஐயா.
பிள்ளை வரும் எனக்கு வேணும்
எனக்கு வேணும்
என்கேனாவா மன்னவரே,
மன்னவரே,
குழந்தை வரும் எனக்கு வேணும்
வேணும் எனக்கு வேணும்
என்று சொல்லி நாகக்கண்ணி
நாகக்கண்ணி
மதளையில்ல கவலையாலு மதளையில கவலையாலு மன கவலை அடைந்திடுவாள்.
மதலை எல்லாம் கவலையாலே, மதலை இல்ல கவலையாலே அவள மனக்கவலை அடைந்திடுவாளே.
மதலை இல்லாத கவலையினாலே மனக்கவலை அடைந்தாள்.
ஆமா
இதை பார்க்கிறான் அந்த நாகராஜன். இதனால் இதுவரைக்கும் நாம வாழ்ந்து வரக்கூடிய நாளையில்
ஆமா, என்ன என்ன
நாளையில
யாருக்கு என்ன தீங்கும் செய்தது இல்லையா,
கிடையாது.
செய்ததில்லையா?
யாருக்கு என்ன கொடுமை செய்யவில்லையா, நம்ம வாழ்ந்து வரும் நாளையில
ஆமா, நாளையிலே
கொத்த கூரைத்தலில்லை,
குறைந்ததில்லை,
புறமர கா அளக்கவில்லை,
வளர்க்கவில்லை,
அன்னோம் என்று வந்தவரை
வந்தவரே
அடுத்து வர சொல்லவில்லை,
சொல்லவில்லை,
ஆண்டிய சலைய
யாதலையே
அந்த நேர பேசலைய,
பேசலையே,
ஒட்டநாடி மரக்கால் வைத்து
கோட்டு மரக்கா கோட்டு
ஓட்டை அளந்த பாவம் உண்டோ,
பாவ உண்டு
பட்டற நெல்த நீல
நில்லையிலே
பலசாதி கலந்துட்டோமோ,
கலந்திட்டமோ
என்னவாவோ செய்தோம் என்று செய்தோம் என்று என்னவாவோ செய்தோம் என்று யாங்கி யாங்கி புலம்புகிறான்,
செய்தோம் என்று செய்தோம் என்று புலம்புகிறா
யாங்கி யாங்கி புலம்புகிறான் புலம்புகிறான்.
என்னவாவும் செய்தோம் என்று செய்தோம் என்று ஆமழும் செய்தோம் என்று ஏங்கி ஏங்கி புலம்பிடுவாள் புலம்பிடுவாள் ஏங்கி ஏங்கி புலம்பிடுவாள் புலம்பிடுவாளே.
ஆண்டி அடித்தேனோ அந்தணர் ஏசினேனோ, கொத்தை குறைத்தேனோ குறமறைக்கு அளந்தேனோ, அன்னமண்டு வந்தவரே அடுத்தவரை சொன்னனோ தெரியலையா.
ஆமா, சொன்னதோ தெரியலையே.
தாயில்லாத பிள்ளைகளை தலையில எட்டி குட்டின பாவம் உண்டோ?
ஆ இருக்கலாம், இருந்தாலும் இருக்குமோ?
தாயில்லாத பிள்ளைகளை தலையில எட்டி குட்டினாலும் அது ஒரு பெரிய பாவதோஷம்.
ஆமா, பாவதோஷம்.
அது மட்டுமல்ல, பாவங்கள் ஏராளமான பாவங்கள் இருக்கிறது.
ஆ ஆமா, ஏராளமா இருக்கு. இப்படி அரை, அதாவது ஒரு கை நீட்டினா அரை பாவம், ரெண்டு கை நீட்டினா முழு பாவம்.
ஏடா அந்த பாவம் அல்ல, இது பாவ தோஷங்கள்.
ஆ ஒரு பாவம். ஆ ஓ, பாவதோஷங்கள்.
ஆடு மாடுகளை மேய்ந்து வரக்கூடிய இடத்தில் நெருப்பை வைத்து பத்த வைத்தாலும் அது ஒரு பெரிய பாவதோஷம்.
ஆமா. ஆ அது வைக்கப்படாது.
அந்த பாவதோஷத்தினால் சில பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
அது மட்டுமல்ல, சில பேர்கள் அதாவது பசுமாட்டை கொண்டு வந்து அந்த பசுமாட்டில் வயிற்றுல பாலை கறந்து கொடுத்து விட்டு கன்றுக்குட்டியை தண்ணீரை ஊற்றி வளர்த்தால் அது ஒரு பெரிய பாவதோஷம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ அப்ப நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் மாடு வாங்கி கண்ணுக்குட்டி நீ குடிச்சிட்டு போன்னு விட்டுறணும்.
அதாவது கன்றுக்குட்டியை கொடுக்காம கறந்து குடிக்க பாவம் கிடையாதோ.
ஆ அதான் கேட்க.
அந்த கன்றுக்குட்டிக்கு என்பதுதான் பிள்ளைக்காகத்தான் அதாவது கோமாத பால் சுரக்கிறது.
ஆமா ஆமா.
அப்படி ஐம்பதாயிரத்துக்கோ அறுபதாயிரத்துக்கோ பசு வாங்கினாலும் அதை என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ என்ன என்ன?
நாலு லிட்டரு பால் இருந்தால் ஒரு லிட்டரு பாலாவது கன்றுக்குட்டிக்கு கொடுக்கணும்.
ஆமா, அப்படி ஒரு லிட்டராவது குடிச்சிடணும்.
அப்ப மூன்று லிட்டரு பாலை நீ வித்துட்டானாலும் ஒரு லிட்டர் பாலாவது கன்றுக்குட்டி கூடணும்.
ஆமா, ஒரு லிட்டராவது கொடுத்தாகணும்.
அப்படி கொடுக்கலன்னா அது ஒரு பெரிய பாவதோஷம்.
ஆ பாவம்தான்.
அந்த பாவதோஷத்தினால் சில பேருக்கு புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கும்.
இருக்கலாம் இருக்கலாம்.
அது மட்டுமல்ல, ஆற்றிலேயோ கிணத்திலேயோ கங்கையிலேயோ அதாவது நீராடும் பொழுது உடலிலே துணி ஆடை இல்லாமல் நீராடக்கூடாது.
என்ன? ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா, யாருமே இல்லையே, நம்ம தனிமையில் தான் நிற்கணும் சொல்லி ஆடை இல்லாம நீர் ஆடக்கூடாது.
அப்படி நீராடினாலும் அது ஒரு பெரிய பாவதோஷம்.
ஆமா,
அதால சில பேருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம்.
இப்படி எத்தனையோ பாவதோஷங்கள் இருக்கிறத.
ஆமா,
பாவத்தை நம்ம நிவர்த்தி செய்ய வேண்டும்.
வேணும் வேணும் என்று.
முன்னார்கள் மூதாக்கள் செய்யக்கூடிய பாவமாய் இருந்தாலும் பாவத்தை புண்ணியம் செய்ய வேண்டும், புண்ணியத்தை தேட வேண்டும் என்று நாகராஜ நாகக்கண்ணி அவன் மாதே இல்லா ஊர்களுக்கு
ஆமா ஆமா. ஆ வேணுமென்று. என்ன என்ன? அழுக்கு ஊர்களுக்கு நரம் போடு வர ஆயிரு
சாலை வழி போடுவாராம். சாலையில இருபுறமும் குளிர்ந்த ஆலங்கன்று தழைய வைத்தார்.
வைத்தாதளைய வைத்த
காதத்துக்கு காத வழி
காதவழி
கல்மண்டபம் கட்டி இடுவார்.
கட்டிடுவார் வழி தூர வழி
தூரத்துக்கு தூர வழி சுமைதாங்கி கட்டி வைத்தார்.
கட்டிடுவார் வாரே
ஆகத்தொடுவார் அவர்க்கு தண்ணீர் பந்தல் வைத்திடுவார்.
வைத்திடுவார்.
அன்னக்குடம் கட்டி எல்லோ அன்னக்குடம் கட்டி எல்லோ அன்னதானம் நடத்திடுவார்.
எல்லோ கட்டி எல்லோ கட்டி எல்லோ நடத்திடுவார்
அன்னதானம் நடத்திடுவார் நடத்திடுவார்.
அன்ன கூடம் கட்டி எல்லோ கட்டி எல்லோ அன்ன கட்டி எல்லோ அன்னதானம் நடத்திடுவார் நடத்திடுவார் அன்னதானம் நடத்திடுவார் நடத்திடுவாரே.
தாகத்தோடு வருவர்களுக்கு தண்ணீர் பந்தல் வைத்தார்.
ஆமா, தண்ணீர் பந்தல் அமைத்து வைத்தான்.
காதவழி நடந்து வரக்கூடியவர்களுக்கு கல் மண்டபம் கட்டி வைத்தார்.
ஆ, கல் மண்டபம் கட்டி வைத்தான்.
அது மட்டுமல்ல, ஐயா நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
ஆ,
சரி. அது மட்டுமல்ல, மீண்டும் பாருங்கள் என்ன செய்கிறார் என்றால், தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்.
என்ன என்ன ஆ, என்ன ஒரு தர்மம் செய்யணும்.
தர்மம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் தர்மம் செய்தவர்களுக்கு பொறுமையும் வேண்டும்.
ஆமா ஆமா, பொறுமை வேண்டும்.
அப்படி பொறுமை என்ன தர்மம் செய்தாலும் பொறுமை இல்லாமல் பொறுமை இழந்துவிடும்.
ஆ,
அவன் பெருமையை தர்மம் செய்ய வேண்டுமானால் அன்னதானம் தான் சிறந்த தானம்.
ஆமா, ஓ, அன்னதானம் தான் சிறந்த தானம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம்.
ஆ,
போதுமென்று சொல்லக்கூடியது தர்மம். அதே ஒரே தர்மம் தான், அன்ன தர்மம் தான்.
ஆமா, சரி,
அப்ப அன்னதானத்தை செய்தார்.
செய்து பார்த்தான்.
அன்ன கூடத்தை கட்டி அன்னதானம் செய்து பார்த்தார்.
சரி, இல்ல,
அப்ப குழந்தை என்பது இல்லை, அவன் பிள்ளை இல்லை என்று அந்த நாகராஜ நாகக்கண்ணி இனிமேல் அம்மா நாகக்கண்ணி தீராத நஞ்சுக்கு தெய்வம்தான் சாட்சி என்று சொல்வார்கள்.
ஆமா, என்ன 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 ஆமா, தெய்வம் தான் சாட்சி.
ஆண்டவரை மிஞ்சியது ஏது இல்லம்மா.
ஆ, ஆமா, எதுவும் கிடையாத.
நம்ம தவக்கோலம் இருந்தோமானால் குழந்தை வரம் கிடைக்கும் என்று
சரி, ஆமா,
நாகராஜனாகி கண்ணி அவன் தவக்கோலம் எடுத்தார்கள்.
நாகக்கன்னி. ஆமா, ஆ, எங்க எங்க வருகிறா?
அவன் தவக்கோலம் எடுத்து எங்கு வருகிறாள் என்றால், என் நாடு விட்டு நகரம் விட்டு
நகரம் விட்டு
நாகக்கண்ணி நாகராஜன்
நாகராஜ
பங்கு பங்க வனங்கடந்து
வணங்கி
பழுக்க வர்ண சோலை விட்டு
விட்டு சோலை விட்டு
காடு வனம்தான் கடந்து காடு வனம்தான் கடந்து வருகிறாரே இரண்டு பேரும்
நாங்கடந்து நாங்கடந்து இரண்டு பேரும்
வருகிறாரே இரண்டு பேரும் இரண்டு பேரும்.
காடுவனம் தான் கடந்து தான் கடந்து காடுவனம் தான் கடந்து வருகிறாரே இரண்டு பேரும் இரண்டு பேரும் வருகிறாரே இரண்டு பேரும் இரண்டு பேரும்.
காடு மேடு வெள்ளம் தீவு தீவாந்தர வரங்களெல்லாம் கடந்து எங்க வருகிறார்கள்?
ஆமா, எங்க எங்க?
அந்த நாகலோக பட்டணத்தில் கடற்கரை ஓரத்தில் ஒரு வரத்தை வந்து பார்க்கிறார்.
ஆமா, ஆ
அந்த வரத்தை பார்க்கும் பொழுது ஒரு புண்ணிய சிறந்த திவ்யவனமாக காட்சியளிக்கிறது.
ஆ, காட்சி அளிக்கிறது.
அந்த வனம் எப்படி இருக்கிறது என்றால், பூதலத்திலே சிறந்த வாச மதுமல் பொறிந்த புண்ணியம் நிறைந்த புஷ்பவனமே,
எப்படி எப்படி?
புகவனமே
நல்ல பூர்ணமே திவ்யவானமே, நல்ல பூர்ணமே.
பூதலத்திலே சுமந்த வாசமது மல் புரிந்த புண்ணியம் சேர்ந்த புஷ்பவனமே நல்ல பூனமே நந்தவனமே நல்ல பூனமே.
பொங்கி வரும் வைகதனில் தங்கி விளையாடுகின்ற புல்லுபட்சி தாராவிரத்தோ விளையாடும் அது ஓடும் விளையாடும்.
அங்கே பொங்கி வரும் வைகதானில் தங்கி விளையாடுகின்ற புல்லு பூச்சி தாரவையிடம் கூடும் விளையாடும் அது ஓடும் விளையாடும்.
பூதலத்திலே சிறந்த மாதம் அது மேல் புரிந்த புண்ணியம் நிறைந்த புஷ்பவனமே. ஐயா ஊர்வசி மேனகையும் ராவலுடன் ஓடி வந்து மேகவர்ண பூவெடுத்து ஆடு விளையாடு அவள் ஆடு விளையாடு.
ஏ ஊர்வதியும் மேனகையும் ஆவலோடு ஓடி வந்து மேகவரண போவெடுத்து ஆடு விளையாடு அங்கு ஆடு விளையாடு.
அந்தரத்து கன்னியரும் நந்தவனம் நதியில கண்டமலர் பூவெடுத்து தொடுப்பாள் மலர் முடிப்பாள் மலர் எடுப்பாள் மலர் முடிப்பாள்.
அந்தரத்தே கன்னி வந்து நந்தமான மலரதிலே கண்டமான மலரிடத்தே தொடுப்பார் மலர் முடிப்பார் மலர் எடுப்பார் மலர் தொடுப்பார்.
கடற்கரை ஓரத்தில் குளிர்ந்த காற்று வரக்கூடிய வனம் அல்ல வனத்தில் ஏராளமான மலர்கள் எல்லாம் இருக்கிறது.
ஆமா, வனத்தில இருக்கிறது
மல்லிகை முல்லை இருவாட்சி நந்தியாவட்டம் மலிந்த ரோஜா ரோஜா கொடி ரோஜா காட்ரோஜா வாடாமல்லி வெள்ளை வாடாமல்லி அவந்தி சிவந்து குண்டம் குமிர்தம் வாரிசாதம் என்று சொல்லக்கூடிய அல்லி செந்தாமரை வடமல்லி வாடாமல்லி சுடர்மல்லி சூடாமல்லி சம்மங்கி பெச்சி கனகாமரம் கேண்டி மறி கொழுந்து
ரோஜா வெள்ளை வாடாமல்லி சொல்லக்கூடிய ஆமா ஆமா சம்மங்கி மரி ஆமா
என்று சொல்லக்கூடிய அநேகமான மலர்கள் எல்லாம் சூழ்ந்த வனம்.
ஆமா ஏகப்பட்ட மலர்கள் இருக்கிறது.
அப்ப பார்த்தா நாகராட்சன் பெண்ணை நாகக்கண்ணி, இந்த வனத்திலே நம்ம தவம் இருந்தோம்னு சொன்னா சிவபெருமானுடைய அருள் கிடைக்கும், குழந்தை வரமும் வாங்கிடலாம், இதுதான் நல்ல சிறந்த வனம் என்று கடற்கரை ஓரத்தில் உள்ள வனத்தில் அந்த திவ்ய வனத்திலே தவம் இருக்க வேண்டும் என்று தவம் இருக்கிறார்கள்.
என்ன ஆ ஆமா அருள் கிடைத்து விடும், வாங்கிடலாம். ஆ ஆமா சரி. ஆ
அப்ப தவம் இருக்கக்கூடிய வேளையில் எப்படி தவம் இருக்கிறார் என்றால், ஐயா எப்படி தவம் இருக்கிறார், நிலத்தை சுத்தம் செய்ய வேண்டும் என்று அவன் சுத்தம் செய்கிறார்கள்.
என்னை என்ன எப்படி தவம் இருக்கிறார் வேணுமென்று ஆ
சாந்து கொண்டு தரமழி சாந்து கொண்டு சாந்து கொண்டு தரமழுகி தரமழு சந்தனத்தால் கோலமிட்டார். சாந்து கொண்டு தரமேழுகே தரமேழுகே
சார்ந்து கொண்டு தரமெழுகி சாந்து கொண்டு தரமிழுகு சாந்து கொண்டு தரமிழுகு தரமிழுகு. சந்தனத்தால் கோலமிட்டான் சந்தனத்தால் கோலமிட்டான் சாந்து கொண்டு தரமிழுகு தரமிழுகு.
பாலால் தரமிழகி பன்னீரால கோலமிட்டான். மாவால் தரமிழகி மாவால் தர மாவால தரமிழகி மஞ்சனையல் கோலமிட்டார் மஞ்சனையல் கோலமிட்டார். மாவாலே தரமிழகி தரமிழகி.
மாவால் தரமிழுகு மாவால் தரமிழுகு மாவாலே தரமிழுகு தரமிழுகு. மஞ்சனைய கோலமிட்டான் மஞ்சனைய கோலமிட்டான் மாவாலே தரமிழுகு தரமிழுகு.
அந்த கோலமிட்ட இடம் அதில குருத்து வளையலை விரித்து
இலை விரித்து
குருத்து வளையலைக்கு மேல
இலைக்கு மேலே
பிள்ளையார பிடித்து வைத்து
இடுக்கு வைத்து
தேங்காய் பழம் உடைத்து வைத்து
உடைத்து வைத்து
கைச்சேனையும் எடுத்து வைத்து சூடம் பத்தி பொறித்து வைத்து
இடுக்கு வைத்து கொளுத்தி வைத்து
நிறநாளி நிறம் மறக்கால் நிறநாளி நிறம் மற நாகராஜன் எடுத்து வைத்தான்.
நிறமேரகா நிறமேரகா எடுத்து வைத்தான்
அந்த நாகராஜன் எடுத்து வைத்தான் எடுத்து வைத்தான்.
எடுத்து வைத்தான்.
நிறநாளி நிறமறக்கால் நிறமாறக்கா நிறநாளி நிறமாறக்கா நாகராஜன் எடுத்து வைத்தான் எடுத்து வைத்தான் நாகராஜன் எடுத்து வைத்தான் எடுத்து வைத்தானே.
அதிலே ஆயிரம் முழ கம்பத்தை நெட்டினான் நாகராட்சன் நாகக்கண்ணி.
ஆமா,
ஆயிரம் முழ கம்பத்துக்கு மேலாக ஆண்டவரை மனதில் எண்ணி சங்கரன் சதாசிவன் சர்ப்பாபரணன் திரிபுரகன் திரியச்சுதன் திரிசூலத்தேவன் திகம்பரன் இறைவன் நிருதரன் கங்காளன் காலச்சந்திர சூடன் மாடு மழுவும் துடியும் கபாலமும் ஏந்தி புலித்தோல் உடையும் மானைத்தோல் ஆசாரமும் மறந்திருக்கக்கூடிய சிவபெருமானை மனதில் நினைத்து
ஆ மனதில் நினைத்து சந்திரசேகரன் தேவன் ஆமா கால சந்திரசூலன் ஏந்தி அமர்ந்து இருக்கக்கூடிய அமு
அவன் பன்னிரண்டு வருட காலம்
காலம் வருடகாலம்
பாரதமும் செய்து வாரார்.
செய்து வரா
மன்னவனும் தேவியுமா
தேவியுமா
மதலை வாரோ வேணும் என்று
வேணுமென்றே
உண்ணாமல் உறங்காமல்
உறங்காமலே
உற்றதவம் செய்து வாரார்.
செய்து வரா
பிள்ளை வரும் வேணும் என்று பிள்ளை வரும் வேணும் என்று பெரியதாவும் செய்து வாரார்.
வேணுமென்றே செய்து வரா
பெரியதாவும் செய்து வாரார் இது வாரார்.
பிள்ளை வரும் வேணும் என்று வேணும் என்று பிள்ளை வரும் வேணும் என்று பெரிய தவம் செய்து வாரான் செய்து வாரான் பெரிய தவம் செய்து வாரான் செய்து வாரான்.
பல்லெல்லாம் பாசுபற்ற ரோமம் எல்லாம் ஜடைகள் பண்ண
ஜடைகள் பின்ன
கூந்தலில சில குருவி
ஊரிலே
கூடு கட்டி முட்டையிடா
முட்டையிடும்
கடவுளை நினைத்தல்லவோ செய்து வருகிறார்கள்.
ஆ
நாகராஜ நாகக்கண்ணி பன்னிரண்டு வருட காலமாக பாரதவத்தை செய்து வருகிறார்கள்.
நாக கன்னி ஆமா.
அப்படி அங்கே தவம் இருக்கக்கூடிய வேளையில் ஆதிவெள்ளி கைலாசத்தில் அந்த ஆதி வெள்ளி கைலாசத்தில் ஆதி வெள்ளி கைலாசத்தில்
என்ன என்ன ஆமா
கைலாசது
அம்பிகைகள் பார்வதியும்
பார்வதியும்
ஆண்டவனார் ஈஸ்வரனும்
ஈஸ்வரனும்
விநாயகர் வேலை வேறும்
வேலவரும்
முன்னூத்தி முக்கோடி தேவர் ஏனும் நானூத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும்
தேவர்களும் ரிஷிமார்களும்
அக்காசம் தன்னதில இந்த கையில் அங்காசம் தன்னதில
தன்மையாயிலே தன்மையாயிலே
அட்டதுக்கு பாலர் ஏழும் அட்டதுக்கு பாலர் ஏழும் ஆதிமுனி தேவர் ஏழும் ஆதிமுனிக.
பாலேர்களும் தேவர்களும் தேவர்களும்
அட்டருக்கு பாலகனும் பாலகனும் அட்டருக்கு பாலகனும் ஆதிமூனி தேவர்களும் தேவர்களும் ஆதிமூனி தேவர்களும் தேவர்களும்.
அந்த கைலாசத்தில் பாருங்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க.
ஆமா. யார் யாரெல்லாம்?
ஆதிவெளி கைலாசத்தில் பாருங்கள், பகவான் பார்வதி, விநாயகப் பெருமான் வடிவேலவன், முன்னூத்தி முக்கோடி தேவாதி தேவர்களும் நானூத்தி ஏழாயிரம் ரிஷிமார்களும் கைலாசம் தன்னதில் குழுவிருக்கிறார்கள்.
ஆ ஆமா, வடிவேலவன், ஆமா, ரிஷிமார்களும் ஆமா.
அவங்க கைலாசம் தன்னதில் குழுவிருக்கக்கூடிய வேளையில் அந்த ஆதிவெள்ளி கைலாசத்தில்
ஆ என்ன என்ன
கைலாசத்தில்
ஆதிவெள்ளி கைலாசத்தில்
கைலாசத்தில்
நாரதனும் வந்து நின்று
வந்து நின்று
நாள்தோறும் செய்தியாது
செய்தியாதே
நற்செய்தி சொல்லிடுவார்.
சொல்லிடுவா
நந்தி தேவர் குடை பிடிக்க
குடையிடிக்க
கிழக்கோட்ட வாசல் இல்ல
வாசலிலே
கருங்காக்கா வாகனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்க
அமர்ந்திருக்க
வடக்கு கோட்ட வாசல்லில
வாசலிலே
ஆட்டுக்கிடா வாகனத்தில்
வாகனத்தில்
அக்னிதேவன் கொலுவிருக்க
இருக்க கொலுவிருக்க
கைலாசம் இடம் மதியில
இடமாதிலே
வாயு வந்து தென்றல் வீச வாயு தென்றல் வீச வரணன் வந்து நிலந்தொழிக்க வர்ணன் வந்து நிலந்தொழிக்க நிலந்தொழிக்க.
வாயு வந்து தென்றல் வீச தென்றல் வீச வாயு தென்றல் வீச வரணன் வந்து நிறைந்துழைக்க நிலந்தொழைக்க வரணன் வந்து நிறைந்துழைக்க நிலந்தொழைக்க.
அந்த ஆண்டவன் ஈஸ்வரனார் கேட்டவர்க்கு கேட்டவரும் கூப்பிட்டு தான் கொடுப்பார். மூத்த மகன் பிள்ளை யாரும் தாய் தகப்பனுக்கு வலம் இருக்க இளைய மகன் வேலை வரும் தாய் தந்தை மடியதில தேவர்களும் முனிவர்களும் தேவர்கள் முனிவர்கள் தேவ கைலாசத்தில் கொலுவிருந்தார். தேவ கைலாசத்தில் கொலுவிருந்தார் கொலுவிருந்தாரா.
தேவர்களும் முனிவர்களும் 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 தேவ கைலாசத்தில் கொலுவிருந்தார் கொலுவிருந்தார் கைலாசத்தில் கொலுவிருந்தார் கொலுவிருந்தாரே.
கைலாசத்தில் பாருங்கள், முன்னூத்தி முக்கோடி தேவாதி தேவர்களும் நானூத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் அட்டதுக்கு பாலர்களும் ஆதிமுனி தேவர்களும் கைலாசத்தில் இருக்கும் பொழுது இந்த பகவான் பரமேஸ்வரன் படைத்து வைத்த உலகத்தை எல்லாம் படியளக்க வேண்டும் என்று
ஆமா, ரிஷிமார்களும் ஆதிமுனி தேவர்களும் என்ன என்ன ஆமா ஆமா படைத்து வைத்த உலகத்தில் எல்லாருக்கும் வழி அளக்க வேண்டும் என்று
ஈ முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் செவ்வு சந்திராணிகள் அத்தனைக்கும்
நம்ம எண்பத்தி நாலு லட்சம் உயிர்களுக்கு எல்லாத்துக்கும்
உயிரினங்கள் ஒன்று விடாமல் படியளக்க வேண்டும் என்று
நம்ம எல்லாத்தையும் பட்டினி இல்லாமல் படியளக்க வேண்டும் என்று
பகவான் படியளந்து வருகின்றார்.
ஆமையா.
படி இழந்து வரக்கூடிய வேளையில் எப்படி படியளந்து வருகிறார் என்றால், அவர் நாளி நல்ல தென்னை எடுத்து நாளி நல்ல தென்னை எடுத்து நாடு எங்கும் படி இழந்தார்.
ஆமா, எப்படி எப்படி
ஆளாக்கு திணை எடுத்து ஆளாக்கு தினை எடுத்து
எடுது
அரணார் அகிலமெல்லாம் படி இழந்தார். உரிய தினை எடுத்து உரிய தினை எடுத்து உலகமெல்லாம் படி இழந்தார். உலகமெல்லாம் படி இழந்தார். படி இழந்தார்.
உரிய நல்ல தினை எடுத்து தினை எடுத்து உரிய நல்ல தினை எடுத்து உலகமெல்லாம் படி இழந்தார் படி இழந்தார் பகவான் உலகமெல்லாம் படி இழந்தார் படி இழந்தாரே.
நாடி தினை எடுத்தார்.
ஆமா,
நாடி எங்கும் படி இழந்தார்.
நாடு பூரா நாளை தனியா வச்சு படி இழந்தார்.
உரிய தினை எடுத்து உலகமெல்லாம் படி இழந்தார் உடையவன்.
ஆமா ஆமா, உலகமெல்லாம் படி அளக்கிறார்.
அப்படி உடையவன் படியளந்து வரக்கூடிய வேளையில் ஒரு நாள் தினத்தில் பகவான் பார்வதி அழைத்து படியளக்க போகக்கூடிய வேளையில்
என்ன என்ன? ஆமா ஆமா, படி அளக்கக்கூடிய வேளையில் ஆ ஆமா,
எந்த வேலையா இருந்தாலும் இன்றைக்கு பூலோகத்தில் உள்ளவர்கள் வெளியில போகக்கூடியவர்கள் ஒரு பொறுப்பான ஆடவராய் இருந்தால் ஒரு பொருளை எடுக்கக்கூடிய வேளையில் மனைவியை கூப்பிட்டு அதை அந்த பொருளை எடுத்து கூடமான்னு சொல்வார்கள்.
என்ன என்ன? ஆ ஆமா, ஆ ஓ, மனைவிட்ட மனைவிட்ட கேட்பாங்க.
ஆமா, அது எப்படிப்பட்டவர்கள் கேட்பாங்க?
ஆ எப்ப ஏற்பட்டவங்க?
பொறுப்பான ஆடவர்கள். பொறுப்பான ஆடவர்கள்
ஒரு ரொம்ப பொறுப்பான மனுஷன்.
மனைவி கையால எதையும் வாங்கிட்டு போனால் போற இடம் வெற்றியா இருக்குமா?
ஆ
வெற்றி.
அவன் போற இடத்துல வெற்றியா கிடைக்கும்.
எதை எடுத்துட்டு போகவில்லை ஆனாலும் வீட்டை விட்டு கிளம்பும் போது எம்மா கொஞ்சம் தண்ணீர் கூடம்மா அப்படின்னு சொல்லி தண்ணீராவது வாங்கி குடிச்சிட்டு தான் வெளியே போவாங்க.
ஆ ஆமா, என்ன? ஓ, தண்ணி கூட ஆ ஓ, அது நல்ல நல்ல மனுஷனா இருந்தா.
அம்மா நல்ல மனிதவராக இருந்தா எப்படிப்பட்டவரா இருக்கணும்?
ஆ ஆ ஓ, நல்ல பொறுப்புள்ள மனிதனா இருக்க வேணும்.
நல்ல பொறுப்புள்ள மனிதரா இருந்தா, பொறுப்புள்ள ஆடவரா இருந்தால் வீட்டை விட்டு வெளியில போகும்போது மனைவி கையால தண்ணீராவது வாங்கி குடிச்சிட்டு தான் வெளியே போவாங்க.
ஆ ஆமா, ஆ ஓ, தண்ணீராவது வாங்கி குடிக்கணும்.
அப்பதான் போற இடத்துல வெற்றி பெறலாம்.
ஆ ஓ, வெற்றி கண்டிப்பா நிச்சயம் ஆகும்
வெற்றி போற இடங்கள்லாம் வெற்றி ஆகுமா?
ஆகும்.
அதற்காகவே மனைவி அதாவது எந்த பொருளாவது எடுக்க சொல்லுவாங்க.
ஆ ஆமா ஆமா, அந்த அதை எடுத்துட்டு வாயேன்.
அந்த இதை இடமா வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாரு.
ஆ ஆமா,
வாட்சி ஞாபகம் இருக்கும். வேணுமென்ட்டே வாட்சை வீட்டில் வச்சுட்டு எம்மா நம்ம அவர் சத்திரத்துக்கு போயிட்டு வரட்டுமா, அந்த வாட்சை எடுத்துட்டோம்மா அப்படின்னு சொல்லி வாட்சை மனைவி கையால வாங்கி கையில மாட்டிட்டு போவாங்க.
ஆ ஆ பாவூர் சத்திரத்துக்கு போயிட்டு வாங்களேன், நம்ம அந்த வாட்சை எடுத்துட்டு வாங்களேன் ஆ ஆ.